Contributions in the field of administration ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். டி பிரதாப் டி பிரதாப் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களுடைய துறையும் கல்வித்துறை. ஸோ கல்வி மிக முக்கியமானது. அந்த அறப்பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய டி பிரதாப் அவர்களுடைய சேவையை பாராட்டி, கல்வி பணியை பாராட்டி வேந்தர் அவர்கள் அவர்களுக்கு பட்டத்தை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். எம் சரவணமுத்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எம் சரவணமுத்து அவர்கள் இந்த field of field of business ரிலேட்டடாக ஒரு சிறந்த தொழில் முனைவராக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எம் சரவணமுத்து அவர்களுக்கு நம்முடைய வேந்தர் அவர்கள் இந்த கணம் முதல் ஸோ மதிப்பு முனைவர் என்கிற பட்டத்தை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். என் விஜயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். என் விஜயகுமார் என் விஜயகுமார் அவர்கள் ஒரு சமூக சேவகர். சமூக சேவகராக தன்னை இந்த செயல்பாடுகளில் ஈடுபடுத்திக் கொண்டு தொடர்ந்து பணி செய்து வரக்கூடிய என் விஜயகுமார் அவர்களுக்கு பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஸோ கல்வி சார்ந்த நிர்வாகத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டி மணிக்காலை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆண்டி மணிக்காலை அவர்களுக்கு the field of education administration என்கிற துறையிலே டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பி அருண் கோபாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பி அருண் கோபாலன் விளங்கக்கூடியவர். So outstanding contribution in the field of so அந்த தத்துவம் சார்ந்த செயலாற்று செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பி அருண் கோபாலன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எம் காதரொலி காதரொலி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவரும் கல்வித்துறையை சார்ந்தவர். விருது வருபவர்களுக்கு கொஞ்சம் புகைப்பட கலைஞர்கள் வழிவிட்டு ஒத்துழைப்பை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கல்வித்துறையில் செயலாற்றிக் கொண்டிருக்கிற ஐயா சாகரொளி அவர்களுக்கு எம் செந்தில்குமார், சமூக சேவை துறையிலே செயலாற்றி நற்பணிகளை செய்து வரக்கூடிய எம் செந்தில்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தற்போது மேடையிலே பட்டத்தை பெறுவோர் எம் செந்தில்குமார் சமூக சேவை துறையிலே பட்டத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து எம் எஸ் நாகராஜன் அவர்கள், ஸோ அஸ்ட்ராலஜி ஜோதிட துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய எம் எஸ் நாகராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நாகராஜன் அவர்களை தொடர்ந்து கல்வித்துறையை சார்ந்து தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சி வெங்கடேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சி வெங்கடேஷ் அவர்கள் ஸோ சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாம் சிறந்த ஒரு கல்வி வழிகாட்டியாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். வின் டியூஷன் சென்டர் என்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தி அதன் மூலம் ஸோ ஆடிட்டிங் படிக்கக்கூடிய மாணவர்களை ஊக்கப்படுத்தி தொடர்ந்து தன்னுடைய கல்வி பணியை செய்து வரக்கூடிய ஸ்ரீ வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு அவருடைய கல்வி சமூக பணியை பாராட்டி வேந்தர் அவர்கள் பட்டத்தை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். வாழ்த்துக்கள். அவர்களை தொடர்ந்து இதழியல் துறையிலே எம் யோகநாதன் என்கிற ராஜா அவர்களை மேடை கலைக்கிறோம். எம் யோகநாதன் என்கிற ராஜா அவர்களுக்கு செய்தித்துறையிலே சிறந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய அவர்களை பாராட்டி இந்த விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து எம் ஷாபுதீன் அவர்களை மேடை கலைக்கிறோம். ஷாபுதீன் அவர்கள் சமூக சேவை துறையில் இளம் வயதிலேயே பல்வேறு நற்பணிகளை செய்து வரக்கூடிய தம்பி அவர்களை பாராட்டி அவர்களுக்கு டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் என்கிற பட்டத்தை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து ஏ முபாரக் அவர்களை தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏ முபாரக் சமூக சேவகர் ஏ முபாரக் அவர்களுக்கு நம்முடைய வேந்தர் அவர்கள் மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்கி தற்போது சிறப்பு செய்கிறார்கள்.
இறுதியாக மதிப்புறு முனைவர் பட்டத்தை பெறுவதற்கு நுண்கலை துறையைச் சேர்ந்த ஆர் முத்துக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயங்களில் நுண்கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஆர் முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கு அவருடைய கலைப்பணி மேலும் சிறக்க சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகம் வாழ்த்தி மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்கி சிறப்பிக்கிறது.